வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். கரூர் ஸ்ரீ மாரியம்மன் வைகாசி உற்சவ விழா பூச்சொரிதல் விழா கமிட்டி ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். கரூரில் பிரசித்தி பெற்ற மாரியம்மன் கோவில் வைகாசி உற்சவ பெருவிழா மே பனிரெண்டாம் தேதி கம்பம் நடும் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. எதிர்வரும் பதினேழாம் தேதி பூத்தட்டு ஊர்வலம் நடைபெற உள்ளது. இந்த ஆண்டு நாற்பத்தி ஏழு இடங்களிலிருந்து பூத்தட்டு ரதங்கள் வர உள்ளன. பூத்தட்டு ஊர்வலத்தையொட்டி விழா கமிட்டி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் தலைவர் மதன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் கரூர் மாநகர் காவல் ஆய்வாளர் உள்ளிட்ட காவலர்கள் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். பூத்தட்டு ஊர்வலத்தில் தாந்தோணிமலை, வெங்கமேடு, வையாபுரி நகர், பசுபதிபாளையம், சின்ன ஆண்டாங்கோயில் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து அலங்கரிக்கப்பட்ட ரதத்தில் அம்மன் ஊர்வலம் நடைபெறும். இவ்வாறு நடைபெறும் நிகழ்ச்சியில் பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் விழாவை நடத்த வேண்டும். இரவு ஏழு மணி முதல் பூத்தட்டு ஊர்வலம் நடைபெறுவதால் பல பகுதிகளிலிருந்து வரும் பூத்தட்டுகள் ஜவஹர் பஜார் வழியாக சென்று அம்மன் கோவிலை அடையும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பூத்தட்டுக்கும் குறிப்பிட்ட இடைவெளியை கடைபிடித்து போக்குவரத்து இடையூறு இல்லாமல் செல்ல வேண்டும். மின் கம்பங்கள் உள்ள இடங்களில் கவனமுடன் செல்ல வேண்டும். பாதுகாப்பு பணியில் போலீசார் ஈடுபடுத்தப்படுவதுடன் ரதத்திற்கு பின்னால் வரும் ஜெனரேட்டர் உள்ள வாகனத்தில் ஆட்கள் அமர்வது தடுக்கப்பட வேண்டும். இரவு இரண்டு மணிக்குள் அனைத்து பூத்தட்டுகளும் வந்தடையும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட வேண்டும். இதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.